பகவான் செவ்வாய். இந்த ரீதியா எனக்கு இந்த கிரகங்கள் வேலை செஞ்சுச்சு அப்படின்னா இதுக்கு விமோச்சனம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, சூரியன், சந்திரன், புதன், குரு, இந்த நாலு கிரகங்கள் இவங்களை பார்க்கணும். இந்த நாலு கிரகங்கள் இந்த சனி இப்ப இவங்க இதுல சிக்கியிருந்தாங்கன்னா இந்த கிரகத்தோடைய பார்வையாவது இவங்களுக்கு சூரியன் பார்வையோ இல்ல சந்திரன் பார்வையோ புதன் பார்வையோ குரு பார்வையோ இருந்தால் அது தி திதி சூனியம் ஆகாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. இப்ப இந்த விஷயத்தை வந்து ஒரு விஷயத்த கதவை அடைச்சா இன்னொரு விஷயம் நம்மளுக்கு வருங்கிறது நம்மள முன்னோர்களும் தெய்வ வாக்கும் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கலைன்னா இன்னொரு விஷயம் மூலியமா நம்மளுக்கு கண்டிப்பா நடக்கும். அப்படி எந்த விஷயமுமே நடக்கல, எந்த கிரகங்களின் பார்வைகளும் இல்லை என்றால் மட்டும்தான் அது திதி சூனியம். அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் எந்த பாவம், இப்ப எந்த பாவமோ, இப்ப ரிஷபம் இருக்கு, ரிஷபத்துக்கு என்ன அமைப்பு, இந்த ரிஷபத்துக்கு இது எத்தனாம் இடம், ஆறு. கடன் வாங்குவாங்க, ஏதாவது உடம்பு ரீதியா அவங்க வந்து ஒரு விஷயத்துல வந்து மருத்துவ செலவு அதிகமா இருந்துட்டே இருக்கும். அப்ப எந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அது எந்த பாவம், அந்த திதி சூனியம் பெற்ற ஒரு கிரகம் எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இது வந்து ஒரு பத்துல ஒருத்தருக்கு பாதிக்கும், பத்துல ஒருவருக்கு தான் பாதிக்கும். அப்ப பத்து பேர்த்துக்குமே பொதுவான பிரதமைன்னு சொல்லி திதி சூனியம், அப்ப நீ இதை அனுபவிக்க முடியாது, இதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லவே கூடாது. அப்ப இந்த ரீதியாதான் சில விஷயங்களை அவங்களுக்கு எடுத்துக்கும். புரிஞ்சுதா? உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க.
ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா?
ஏன்னா இது வந்து நீங்க நீங்க கே
நாலாவது இது
ஆமாங்க சார்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரதமை, திதியை, சதுர்த்தி திதி போயிட்டு இருக்கு.
சதுர்த்தி நாலாவது. இன்னைக்கெல்லாம் எனக்கு முடக்கம், திதி சூனியம் இப்படி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? இதுதான் இன்னைக்கு மக்களோட எங்க கொண்டு போய் ஜாதகம் எடுத்துட்டு போனாலும் இது முடங்கிருச்சு, இது திதி சூனியம் ஆயிடுச்சு, இது வந்து உங்களுக்கு சரியில்லை, இதை தான் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. அப்ப அதுக்கு விமோச்சனம் கொடுக்கறது யாரு? ஒரு விஷயத்த வந்து ரெமெடின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரெமெடி அப்படின்னா அதுக்கு தெளிவான விளக்கம், தெளிவான நம்மளுக்கு அவங்களுக்கு ஒரு அறிவுரை, இதெல்லாமே கொடுக்கணும். அப்போ ஒரு விஷயத்தை தீர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தால் எதை வேண்டாலும் ஜெயிக்கலாம். அப்போ நம்ம எந்த திதியா இருந்தாலும் வலிமை தான், புரியுதுங்களா? நல்லது கெட்டது அனைத்துக்குமே திதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். திதி இல்லாமல் விதி வெல்லாது, ஓகேங்களா? அப்ப இந்த திதி என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப இந்த சதுர்த்தி திதியில பிறந்தவங்க ரிஷபத்திற்கும் கும்பத்துக்கும் திதி சூன்யம் ஆகியிருப்பாங்க. அப்ப இவங்க எந்த மாதிரியான ஒரு கோயிலுக்கு, இதே சார்ட் தான் நான் ஒவ்வொரு விஷயம் சொல்றேன், இதே சார்ட் வழிமுறை தான், அதுலயும் பார்த்துக்கோங்க. பார்த்தா நல்ல விஷயங்கள் போயிடும். அது போக நம்ம எந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப சதுர்த்தி வந்து கஞ்சனூர் சிவன், கஞ்சனூர் சிவன். சரி, இவரு அசுரர்கள் வழிபட்ட ஸ்தலம். அசுரர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வழிபட்ட ஸ்தலம். இப்ப தேவர்களும் அசுரர்களும் போராடுனா தேவர்கள் வந்து கடைசி கட்டம் போராட்டத்துக்கு அப்புறம்தான் ஏதோ ஒரு அவதாரத்தின் பேர்ல தான் அவங்க ஜெயிப்பாங்க. அப்ப இந்த சதுர்த்தி திதியில நீங்க எந்த விஷயத்த ஆரம்பிச்சாலும் திரும்ப வரக்கூடிய சதுர்த்தி திதியில இந்த சதுர்த்தசியில வந்து கண்டிப்பா நீங்க வந்து ஜெயிச்சிருவீங்க. புரிஞ்சுதுங்களா? இந்த சதுர்த்தியில வந்து ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்றீங்க, அடுத்த சதுர்த்தியில வந்து அந்த விஷயத்துக்கு உண்டான வழிமுறை கிடைச்சிடும். ஏன் அப்படின்னா அசுரர்கள் வந்து அதை வழிபட்ட ஸ்தலம். அப்ப போராடி ஒரு விஷயத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. எழுதிக்கிட்டீங்களா? அடுத்தது பஞ்சமி, ஐந்தாவது பஞ்சமி. கன்னி மிதுனம், கன்னி மிதுனம், கன்னி ராசி மிதுனம் பஞ்சமி திதியில பிறந்தவங்களுக்கு இருக்கும். எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த லக்னத்துக்கு எத்தனாம் பாவம் நீங்க அனுபவிக்கிறீங்கன்னு இந்த சார்ட் மூலியமா பார்த்துக்கோங்க. அப்போ பஞ்சமி திதியில பிறந்தவங்களுக்கு
ஒரு நிமிஷம்.